அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் பஸ் ரூட்டில் தார் ரோடு பேஸில் ஒரு ஐம்பத்தி அஞ்சு சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோமுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் பகுதியில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பூர் டு தாராபுரம் நான்கு வழிச்சாலைக்கு அதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க இந்த இடம். அதே நேரத்தில் பல்லடம் டு தாராபுரம் பைபாஸ் ரோட்டில் இருந்தும் ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் உள்ள தள்ளி இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. டவுன் பஸ் போகிற ரூட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. சமசதுர வடிவில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூறு அடி பக்கம் தார் ரோடு பேஸ் வருதுங்க. ஐம்பத்தி அஞ்சு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நூறு அடி பக்கம் தார் ரோடு பேஸில் வருதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஏக்கரா இருந்துச்சுங்க. ஒரு நாலரை ஏக்கரா பார்த்தீங்கன்னா விற்பனை ஆயிடுச்சுங்க. எல்லாம் கோயம்புத்தூர்காரங்க தான் வாங்கியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு ஐம்பத்தஞ்சு சென்ட் மட்டும் மீதம் இருக்குதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா முதலீட்டுக்கு வந்து அருமையான இடம்ங்க. அதே நேரத்தில் விவசாய பர்பஸ்க்கும் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, ஃபார்ம் லேண்டாக பண்ணுறதுக்கு கூட இது சூட்டபிள் ஆகுங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமர்ஷியல் பர்பஸ்க்குமே இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. சின்னதாக ஃபேக்ட்ரி போடுறதுக்குங்க, குடோன் கட்டுறதுக்குங்க, தேங்காய் குளம் போடுறதுக்கு, ஆயில் மில் போடுறது, இது எல்லா ஒரு பர்பஸ்க்குமே இது வந்து சூட்டபிள் ஆகக்கூடிய இடம்ங்க. பைபாஸ் ரோடுக்கு வந்து பக்கமாக வர்றதுனால பார்த்தீங்கன்னா ரோடு ஆக்சஸிங் எல்லாமே பிரச்சனை இல்லைங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் போக்குவரத்து இருக்கக்கூடிய ஒரு மெயினான ஏரியாவில் தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டத்தில் லொக்கேட் ஆகுதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. இது வந்து ரிட்டர்ன்ஸ்க்கு வந்து கேரண்டி கொடுக்கலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. சின்ன பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஐம்பது சென்ட் ஒரு ஏக்கரா கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்களுக்கு எல்லாமே இது வந்து சூட்டபிள் ஆகக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இது அருமையான செம்மண் நிலம்ங்க. இந்த இடத்த சுற்று பக்கமே பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் பாயக்கூடிய அருமையான ஒரு ஏரியாங்க. அதனால தண்ணி சௌகரியம் என்றைக்குமே இருக்குங்க. வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே வாட்டர் சோர்ஸ் நல்லாவே இருக்குங்க. அக்கம் பக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா தோப்பு, தென்னந்தோப்புங்க, விவசாயம் நடந்துட்டு இருக்க ஒரு ஏரியா தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம விவசாய பர்பஸ்க்குமே இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. அருமையான அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் எல்லாமே நம்ம கடையை கூட கட்டி வாடகைக்கு விடலாங்க. இல்லை ஓன் யூஸ் கூட நம்ம கடை கட்டுறதுனால கட்டலாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான இடம். இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் ஏரியா ஐம்பத்தஞ்சு சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டோட விலை நாற்பத்தி மூணாயிரம் ரூபா தான் சொல்கிறாங்க. இது வந்து லோயஸ்ட் ப்ரைஸுங்க. இருக்கிறதுலே இந்த ஏரியாவில் கம்மியான விலை இதுதானுங்க. ஒரு சென்ட்டோட விலை நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. ஃபைனல் ப்ரைஸாக சொல்லியிருக்கிறாங்க. பட் நீங்கள் நேரில் வந்தீங்க அப்படின்னா உட்காந்து சிட்டிங் உட்காந்து கொஞ்சமாக அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா பார்த்துக்கலாங்க.
இது வந்து சின்ன ப்ராப்பர்ட்டிங்க. நிறையா பேர் நிறைய கேட்டுகிட்டே இருக்கீங்க. டிலே பண்ணீங்க அப்படின்னா சேல்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குதுங்க. இந்த பட்ஜெட்டில் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனே கால் பண்ணிட்டு வாங்க. இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேண்டாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.